நீங்க இந்த போட்டோல இருக்கிறவரை பாத்திருக்கீங்களா?
இல்லம்மா.
சரி வா.
என்னக்கா இது, எல்லாருமே தெரியல தெரியலன்றாங்க. வேற எங்கேயாவது போய் விசாரிக்கலாமா?
இரு, இப்பதானே தேட ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பா ஏதாவது க்ளூ கிடைக்கும்.
மேடம் மேடம், நீங்க போட்டோல காட்டினீங்கல்ல, அவரை வண்டியில உட்கார்ந்து பாத்துருக்காரு.
பாத்திருக்காரா? எங்க பாத்தாரா?
எனக்கு தெரியல மேடம், அவன் தான் பார்த்தேன்னு சொன்னா. அவனுக்கு கால் கொஞ்சம் சுளுக்கி இருக்கு. நீங்களே வந்து கொஞ்சம் கேட்டுக்கோங்களேன். வண்டியில தான் இருக்கான்.
அப்படியா? சரி, நான் வரோம்.
வாங்க மேடம்.
வா மகா.
ஆ, நீங்களே கேட்டுக்கோங்க. என்ன மேடம் தைக்கிறீங்க? நமக்கு தெரிஞ்சவர் தான். சொன்னேன்ல கால் சுளுக்கி இருக்குன்னு. அவரை பாருங்க. நீங்க வண்டியில உட்காந்து என்ன விஷயம் கேட்டுக்கோங்க. அட உட்காருமா, என்னமா யோசிக்கிற?
இல்ல பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் நாங்க எங்க இருந்து கேட்டுக்கிறோம்.
மகா வா மகா, போலாம். நம்ம வேற எங்கேயாவது போய் விசாரிச்சுக்கலாம். போ, போ.
ஏய், சொன்னா புரியாது. நீங்களா அமைதியா வண்டியில ஏறிட்டா நல்லது. அடெல்லாம் புடிச்சிங்க அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். புரியுதா இல்லையா? ஏறு வண்டியில.
ஏய், வா, வா. உள்ள. உள்ள வா. உள்ள கேட்க மாட்டேன். உள்ள போ. சொல்றா அவள. ஏய், ஏய், என்னடா பண்ணிருக்கீங்க? ஏய், தெரியுதா, தெரியாதா? என்னடா பண்ணிருக்கீங்க? எதுக்கு நான் இவங்களை தூக்கிட்டு வந்தீங்க?
டேய், சித்ரா தேவி மேடம் சொன்னதை மறந்துட்டியா? சூர்யா யாரை போய் பார்த்தாலும் சரி, இல்ல சூர்யா தேடி யாரு வந்தாலும் சரி, அவங்கள தூக்கிருங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்பதான் யாரும் பார்த்து பேசாம தடுக்க முடியும். சப்போஸ் அவங்கள காலி பண்ணா வழிய சூர்யா மேல போட முடியல.
ம், புரியுது புரியுதுண்ணே.
என்னத்த புரியுது? எத்தனை தடவை சொன்னாலும் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுட்டே இருக்க. இவங்க ரெண்டு பேரும் மரண கேடிங்க, ஜாக்கிரதையா இருக்கணும்.
நம்ம கிட்ட கேடி தரத்தை காமிச்சா பதிலுக்கு மரணத்தை காமிச்சிடுவோம்.
டேய், அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. இவங்களை யாருன்னு நினைச்ச? அந்த வீட்டு மருமகங்க. ஆனா பெரிய சிஐடி சகுந்தலா நினைப்பு. மேடம் இவங்களை பத்தி நிறைய சொல்லிருக்காங்க.
அப்படியானே? அப்படின்னா அந்த அம்மா சத்தம் போட மாட்டாங்களே?
டேய், இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஆவாதுடா, சொல்ல முடியாது. ஒருவேளை உங்களை தூக்குறது தெரிஞ்சு அந்த அம்மா சந்தோஷப்பட்டு நிறைய பணம் கொடுத்தாலும் கொடுக்கும். அப்படி இல்லாம ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல அந்த அம்மா நம்மள மாட்டி விட பாத்துச்சுன்னு வச்சுக்கோ, இவங்க நம்ம கையில இருக்கிறது ஒரு சப்போர்ட்டா இருக்கும்டா.
ஆமா, இவங்க அந்த வீட்டு பொண்ணுங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
டேய், கௌதம் சாருக்கும் நமக்கும் ரொம்ப நாளா பழக்கம் இருக்குல்ல, அதனால தெரியும்டா.
ம்,
சரி சரி, அந்த சூர்யா எங்க இருக்கான் என்ன பண்றான்னு நான் போய் பார்த்து வந்துடுறேன்டா. நான் கிளம்புறேன், நீ கொஞ்சம் உங்களை கவனமா பாத்துக்க.
சரிண்ணே.
ஏய் வாடா.
ஆ, வரேன்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.